இருபத்தொன்பதாவது திருவிளையாடல்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மலை போன்ற அரவம் மடிந்ததை கேட்டு சமணர்கள் கலங்கினர். மறுபடியும் ஆபிசார கோபம் தொடங்கினர். இம்முறை பிரம்மாண்டமான பசு ஒன்று புறப்பட்டது மன்னனை அழிப்பதற்காக. கொம்புகளை அசைத்து அசைத்து அது வரும் வேகம் யாரையும் பயமுறுத்தக்கூடியது போல இருந்துச்சு. அது தூக்கி எறிந்த மலைகளிலிருந்து விழுந்த துண்டுகள் பெரும் சேதம் விளைவித்ததால் மக்கள் எல்லோரும் நடுநடுங்கி போயிட்டாங்க. பாண்டிய மன்னனிடம் போய் சொன்னாங்க. மன்னன் தன்னுடைய குடிகளுடன் ஆலயம் சென்று சோமசுந்தர பெருமானிடம் முறையிட்டாரு. மலைமகள் மணாளனே, மாயையை நீக்குமவனே, சமரரேவிய சர்ப்பத்தையும் யானையையும் அழித்தது போல் இந்த மாய பசுவை அழித்தருளும் பரமேஸ்வரா, பசித்தாகம் தீர்த்தவரே, மதுரையில் வைகையை தோற்றுவித்தவரே, என் மூதாதையருக்காக இரத்தின வியாபாரியாய் வந்தவரே, அந்தகாசுரனை அடக்கியவரே, வேதத்தின் பொருள் உணர்ந்தவரே, பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் எட்டாத ஜோதி வடிவான சுந்தர லிங்கமே, அபயம் தாரும், கடைக்கண் பாரும், காப்பாற்றும் என பலவாறு துதித்து வேண்டி நின்றார். என் துயர் தீர்க்கும் வரை இவ்விடத்தை விட்டு நான் போவதில்லை என ஈசன் திருவடியே கதி என கிடந்தார். உடனே ஈசன் ரிஷபத்தை நோக்கி அப்பசுவை அடக்கி வர பணிந்தார். சிவனாரது வாகனமான ரிஷபம் வெள்ளி மலை போல் புறப்பட்டு அந்த ரிஷபம் எப்படி இருந்தது தெரியுமா? சிவனார் கால்பட்டு பட்டு தூய்மையான முதுகு, மணிமாலைகள் கட்டிய உயர்ந்த கழுத்து, கூரிய சீரான கொம்புகள், நீண்டலால் காமமுற்ற கண்களோடு பசுவை வெறித்தது. அவ்வளவுதான். பசு நாயை போல் வாலை குலைத்தது. காளையை உரசியபடி நின்றது. வீரியத்தை சிந்தியதால் உயிரை விட்டது பசு. நொடியில் பசுவை வெற்றி கொண்டது காளை. கூட வந்த சமணர்கள் ரிஷபத்தை கண்டதுமே ஓடிவிட்டனர். பசு விழுந்த இடமே பசுமலை. மதுரைக்கு வடக்குல ரிஷபம் பசுவை சந்தித்த இடம் ரிஷபகிரியாயிற்று. மலை போல் வந்த துன்பம் பனி போல் நீங்கும்.